வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mounam pesiyathe serial ஜீ தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பப்படுறது. இந்த சீரியலில் துளசி ஜனனி கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக ஜோவிதா அவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. ஜோவிதா அவங்க ஆல்ரெடி சன் டிவியில் நடித்த சீரியல் மூலிமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக தான் இருக்காங்க. இந்த நிலையில் mounam pesiyathe சீரியல்லையுமே இவங்க எப்படி நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த நிலையில் இந்த சீரியலை விட்டு நான் விலகிறேன்னு அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாலேயே அறிவிச்சிருந்தாங்க ஜோவிதா அவங்க. அதுக்கு ஒரு பெரிய விளக்கமும் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பையுமே சமூக வலைதளத்தில் சீரியல் ரசிகர்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் ஜோவிதா அவங்களுக்கு பதிலாக யார் mounam pesiyathe சீரியலில் துளசி கதாபாத்திரத்தில் ரீப்ளேஸ்டாக வரப்போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இப்போது யார் வரப்போகிறாங்கன்றது உறுதியாக இருக்குது. சீரியல் நடிகை ஃபௌசி அவங்க தான் இப்போது mounam pesiyathe சீரியலில் லீட் ஹீரோயினாக துளசி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. இது இப்போது அஃபீஷியலாக வெளியே இருக்குது. ஃபௌசி அவங்க ஆல்ரெடி இந்திரா சீரியலில் லீட் ஹீரோயினாக பண்ணுவாங்க. இதே போல் அடுத்து வரப்போகிற tamil சீரியலுமே இவங்க தான் லீட் ஹீரோயின்ற ப்ரொமோவும் வெளியாச்சு. அதுவும் தமிழ்ன்ற கதாபாத்திரத்தில் இவங்க நடிக்கிறாங்க. இந்த நிலையில் இப்போது mounam pesiyathe சீரியல்லையுமே துளசி கதாபாத்திரத்தில் நடிக்கிறது உறுதியாக இருக்குது. ஃபௌசி அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.